டிசம்பர் 15ஆம் தேதி நாங்க எடுக்கக்கூடிய முடிவு அரசியல் திருப்பு முனையா அமையும், அந்த முடிவுக்கு தள்ளாதீங்க அப்படின்னு கெடுலாம் விதிச்சு பேசியிருக்காரு முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவுடைய இல்ல தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளருமான திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. நவம்பர் 24ஆம் தேதி மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல இப்படியாக பேசியிருக்காரு. சரி, என்ன நடந்தது, எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னு விசாரிச்சப்ப வந்திருந்த, அதாவது மொத்தமா ஒரு 89 மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. அதுல ஒரு சிலர் மட்டும் லீவு, மற்றபடி பலரும் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு படிவம் கொடுத்திருக்காங்க, நம்ம எதை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்னு. ஒருங்கிணைந்த அதிமுகவா? ஒருங்கிணைந்த அதிமுகனா அங்க திரு பழனிசாமி, அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடியை குறிப்பிடுறாங்க. அவரை சிஎம் வேட்பாளராக நம்ம ஏத்துக்க முடியாதுன்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அப்ப நம்ம தனி கட்சியான்னு கேட்டப்ப ஆமான்னு பலரும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா யாரோடு கூட்டணி அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பெரும்பாலானவங்க திரு விஜயுடைய தவெகவுடன் கூட்டணி அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிலர் திமுகவுடன் கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒட்டி எதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு நம்ம கழகத்துக்கு அப்படின்லாம் ஆலோசனைகள் ஓடி இருக்கு. அதுல ஒரு முடிவெடுக்கிறதுக்காகத்தான் இந்த இடைப்பட்ட டிசம்பர் 15 வரை இருக்கக்கூடிய அந்த காலம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சத்தம் இல்லாம புதிய கட்சிக்கான கொடி தயாரிப்புல இருந்து எல்லா வேலைகளையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க ops உடைய டீம். இவை எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க DMK தொடங்கி TVK வரை இருக்கக்கூடிய பார்ட்டிஸ்.